பலாக்கா வேணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக பழைய காலத்து முறைப்படி நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். வேப்பந்தழை, வேப்பம் புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, மல்லாட்டை புண்ணாக்கு இதெல்லாம் நீங்கள் மண்ணில் இடுபொருளாக கொடுத்து மண்ணை கொத்தி விடணும். நல்லா கொத்தி விட்டிங்கன்னா அந்த மண்ணோடைய தன்மை மாறிடும். தன்மை மாறும்போது இனிப்பு தானாக வந்துடும். இனிப்பு உள்ள பலாக்கா வேணும்ட்டு நீங்கள் எங்கேயும் யாருக்கிட்டையும் தேடி போக தேவையில்ல. உங்கள் பலா மரம் இப்போ காய்க்கக்கூடிய பலா மரம் இனிப்பு வேணும்னா இது பலா மரத்துக்கு மட்டும் பொருந்தாது, மாங்கன்னுக்கும் பொருந்தும். இனிப்பு இல்லை என் மாமரம் அப்படின்னாங்கன்னா வேப்பந்தழை வைங்க. அந்த மண்ணோடைய தன்மையை மாற்றுங்க. கசப்பை உண்டு பண்ணீங்கன்னா கசப்பு வந்து ஒரு அக்னி தன்மை கொண்டது. அதிகமாகவும் கொடுத்துட்டிங்கன்னா மரம் இறந்துடும், செத்துரும். கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க. ஒரு ஆண்டு காலத்தில் அந்த மண்ணோடைய தன்மை மாறி அந்த இனிப்பு தன்மையில் வந்துடும். இது வந்து ரகசியம் கிடையாது. முன்னோர்கள் இதை வந்து காலங்காலமாக செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பகுதியில் வந்து வேப்ப மரங்கள் வந்து இந்த நாளில் வந்து மொட்டையாக தான் இருக்கும். அதாவது கிளைகள்லாம் வெட்டப்பட்டு பலா மரத்து அடியில் போச்சிருவாங்க. அதுக்கு முன்னாடி வந்து இதை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ யாருமே செய்யறது இல்லை. பொட்டாஷ் யூரியா 4 தூவி விட்டுட்டு வேலையை முடிச்சிடுறாங்க. அதனால் நீங்கள் இனிப்பு உள்ள பலாக்கா வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மரத்துக்கு கசப்பு தன்மையை உண்டு பண்ணுங்க. வேப்பம் புண்ணாக்கு கொடுங்க, வேப்பந்தழை கொடுங்க. இதை தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன். நன்றி, வணக்கம்.